வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கொஞ்சமாக காய் இருக்குது. அவரைக்காய் இருக்குது, கத்திரிக்காய், தக்காளி, பூ கொஞ்சம் இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, பூஜைக்கு பூ கம்மியாக தான் இருக்குங்க. அறுவடை பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, ஆனால் அந்த மழை வந்ததுமே அவ்வளோ பூச்சி தொல்லை இருந்துச்சுங்க. ஒரே பேனு கூட இல்லை, எல்லாமே இறந்துருச்சு. மழை தண்ணியில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது, பூச்சியும் நல்லா கண்ட்ரோல் ஆகிருக்குங்க. இப்போல்லாம் பாருங்கள், தோட்டம் நல்லா பச்சை பசேன்னு ஆயிடுச்சு. மழை ரெண்டு மழை நல்லா அடித்ததுமே செம்மையாக இருக்குங்க. அடுத்தது தக்காளி கொஞ்சமாக இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். கத்திரிக்காய், இருவாச்சி மல்லி, மொட்டை எல்லாமே சேர்த்து பறிக்கிறேங்க. இங்கே பாருங்கள். அவ்வளோதாங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.